ஜெபத்தோடு செய்வோம். இவைகளெல்லாம் சரியாக ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கிறது. ஜெபத்தோடு இருப்போம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பாலப்பழம் தேவனின் வாசஸ்தலம் தலைமை சபை மற்றும் ஊழியங்களின் 50ஆம் வருட பொன்விழா ஆண்டறிக்கை. இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்வதில்லை. மத்தேயு எழுதின சுவிசேஷம் 16ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். தேவன் எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை அழைத்தும் இருக்கிறார் என்று ரோம சபையாருக்கு பவுல் சொன்னது போல, தாயின் கருவில் உருவாவதற்கு முன்பாகவே திரு குருசுமுத்து மற்றும் திருமதி சவரியா என்ற நகோமி அவர்களுக்கு 7வது பிள்ளையாக குமரி மாவட்டம் கல்குளம் தாலுகா ரீதாபுரம் பேராட்சி பாலப்பழம் ஆவரை வீட்டில் பிறந்த எமது தேவனின் வாசஸ்தலம் ஊழியங்களின் ஸ்தாபகர் சிஸ்டர் கே மரியதங்கம் அவர்களையும் தேவன் முன்குறித்து அழைத்து இதுவரை நிலைநிறுத்தி வருகிறார். 1953ஆம் ஆண்டு பிறந்த எமது சபை ஸ்தாபகர் அவர்கள் 1972ஆம் ஆண்டு பிப்ரவரி 22ஆம் தேதி தன்னுடைய 19ஆம் வயதில் தேவன் தரிசனம் கொடுத்து ரட்சித்து ஜீவ புஸ்தகத்தில் பெயர் எழுதினார். அதன் பலனாக மணவாளக்குறிச்சி சத்திய தேவ சபையில் வைத்து 1973ஆம் ஆண்டு தன்னுடைய கல்லூரி பருவத்தில் வேதம் காட்டுகிற சத்தியத்தின்படி முழுக்கு ஞானஸ்நானம் பெற்றுக்கொண்டு பாலப்பழம் பகுதியில் உள்ள சத்திய தேவ சபையினில் முழு நேர ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்து ஊழியமும் செய்து வந்தார். அப்படி ஊழியம் செய்து வருகிற காலகட்டத்தில் தேவன் அன்னார் அவர்களுக்கு ஒரு கிணறு தரிசனம் கொடுத்ததன் விளைவாக தான் பிறந்த வீட்டிலேயே 1975ஆம் ஆண்டு சில சகோதரிகள் உதவியுடன் ஊழியம் செய்ய தொடங்கினார். நமது சபை ஸ்தாபகர் தன்னுடைய ஊழிய ஆரம்ப நாட்களில் நமது சபைக்கு விசுவாச சபை என பெயரிட்டு நடத்தி வந்தார். அவரோட கூட sister Bai, sister Thresam, sister Sulojana, sister Annammal போன்ற விவாகமாகாத சகோதரிகளும் கூட இருந்தனர். அதன் விளைவாக சபைக்கு ஆத்துமாக்கள் வர தொடங்கிய நிலையினில் 1982ஆம் ஆண்டு சிறிய செட் போடப்பட்டு ஆராதனை நடந்து வந்தது. கிட்டத்தட்ட 43 ஊழியர்கள் நம் ஊழியத்தில் வந்து ஆராதனை நடத்தியுள்ளனர். ஆனால் நிரந்தரமாக ஊழியம் செய்ய நம் சபையில் யாரும் இல்லாத நிலையில் அக்டோபர் 12 1982ஆம் ஆண்டு தேவன் நம் தலைமை போதகரை இந்த இடத்தில் கொண்டு வந்தார். அப்படி இருக்கிற நிலையில் நம்முடைய பழைய சபை செட் நவம்பர் 30 1982 அன்று போதகர்களால் பிரதிஷ்டை பண்ணப்பட்டது. அநேகருடைய ஜெபத்தின் மூலம் நம் தலைமை போதகர் 1983 மே 11 அன்று ஊழியத்தை பொறுப்பெடுத்தார். அதன் பிறகு தேவ சத்தத்திற்கு கீழ்ப்படிந்து கடைசி வரை இதே சபையினில் இதே ஊழியத்தில் நான் ஊழியம் செய்வேன் என செப்டம்பர் 1 1983 என்று முழுமையாக ஒப்பு கொடுத்தார். இதனிடையில் 1983 ஜனவரி 18 அன்று தேவன் கொடுத்த தரிசனத்தின்படி அதுவரை விசுவாச ஜெப வீடு என அழைத்து வந்த சபையின் பெயர் மாற்றப்பட்டு தேவனின் வாசஸ்தலம் சபை என புதிய போர்டு சபைக்காக வைக்கப்பட்டது.
நம் தலைமை போதகர் பாஸ்டர் எம் பேபிஜான் அவர்கள் ஊழியத்தினை பொறுப்படுத்தின பிறகு சபையில் வாலிபர் கூட்டங்கள் மற்றும் அநேக ஜெபங்கள் விசேஷமாக ஆரம்பிக்கப்பட்டு அதன் மூலமாக அநேக மந்தைகள் சபையினில் சேர்க்கப்பட்டனர். மிடாலம், மிடாலக்காடு, தேங்காப்பட்டினம் போன்ற இடங்களில் திறந்தவெளி கூட்டங்களும் நடத்தப்பட்டன. அதன் விளைவாக அநேகர் கர்த்தரால் தொடப்பட்டு கர்த்தருடைய மந்தையில் சேர்க்கப்பட்டு இன்றளவும் ஆங்காங்கே கர்த்தருக்கு சாட்சியாக காணப்படுகின்றனர். பிறகு 1983 காலகட்டத்தில் ஆனக்குழியில் செல்லப்பன் என்பவர் வீட்டில் வாரந்தோறும் கூட்டம் நடத்தப்பட்டது. ஒற்றப்பன விலையிலும் ஊழியம் ஸ்தாபிக்கப்பட்டு சிஸ்டர் ரஞ்சிதம் அவர்கள் ஊழியத்தில் அமர்த்தப்பட்டார். ஆனால் காலங்கள் கடரும்போது ஆனக்குழி மற்றும் ஒற்றப்பன விலை ஊழியங்களை சத்துரு சிதறடித்தான். ஆனாலும் கர்த்தர் கிருபையாக நம் பாலப்பழம் ஊழியத்தை கைவிடவே இல்லை. அதன் பிறகு 1986ஆம் வருடம் வெள்ளியாவிளை சகோதரர் சிலுவைராஜன் வீட்டில் வைத்து கிளை ஊழியம் ஆரம்பமானது. 1991இல் அங்கு வைத்து தேவனின் வாசஸ்தலம் ஊழிய வரலாற்றில் முதல் முறையாக விசுவாச விவாகத்தை சகோதரி ராணி என்பவருக்கு கர்த்தரே நடத்தி தந்தார். நம் ஊழியங்களின் முதல் ஆண் விசுவாசி சகோதரர் சுந்தர் என்பவரும் முதல் விசுவாச குடும்பம் திரு மரிய சாலோமோன் அவர்களும் வெள்ளியாவிளை ஊழியத்தினை சார்ந்தவர்களே. வெள்ளியாவிளை ஊழியத்தில் பல திறந்தவெளி கூட்டங்களும் கன்வென்ஷன் கூட்டங்களும் நடத்தப்பட்டது. வெள்ளியாவிளை ஊழியமும் நம்முடைய சபை ஸ்தாபகர் சிஸ்டர் கே மரியத்தங்கம் அவர்களை கொண்டு கர்த்தர் உருவாக்கினது. காலங்கள் கடந்த நிலையில் அங்கேயும் சன்பல்லாத், தொபியா போன்றோர் எழும்பி ஊழியத்தை நிர்மூலமாக்கினர். ஆனாலும் ஒரு குடும்பம் மாத்திரம் தொடர்ந்து விசுவாசத்தை விடாமல் ஆராதனைக்கு வந்தனர். அது மட்டுமின்றி அந்த குடும்பத்திற்கு கர்த்தர் ஊழிய பாரத்தை கொடுத்தது நிமித்தம் தன்னுடைய வீட்டில் வைத்து கடந்த 2013ஆம் ஆண்டு முதல் வருடத்திற்கு ஒரு முறை சிறப்பு கிராம நற்செய்தி கூடுகையும் நடத்தி வந்தனர். ஏற்ற வேளை வந்தபோது கர்த்தர் அந்த குடும்பத்தில் ஒருவரை தனக்காக தெரிந்து கொண்டு கடந்த 2024 ஜனவரி 1ஆம் தேதி முதல் விழுந்து போன ஊழியத்தை ஏறக்குறைய 32 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டுமாய் புது பொலிவுடன் முறையாக அரசாங்க அனுமதி பெற்று உலகன்விளை என்னுமிடத்தில் பாஸ்டர் எம் பேபிஜான் அவர்களால் பிரதிஷ்டை செய்யப்பட்டு நடத்தப்பட்டு வருகின்றன. எல்லா மேன்மையும் புகழும் கர்த்தருக்கே உரியது. மீண்டுமாய் 1990 ஜனவரி 14 முதல் தேவன் தம்முடைய மகன் பாஸ்டர் எம் பேபிஜான் அவர்களை கொண்டு முக்கடலும் சம்பவிக்கும் குமரியில் ஆராதனை தொடங்க கிருபை செய்தார். முதலில் கடற்கரை ஓரத்திலும் அதற்கு பிறகு தற்போது ஆராதனை நடக்கின்ற ஜெபசக்தி லாட்ஜிலும் ஆராதனை நடக்கப்பட்டது. ஊழியம் வேகமாக வளர்ந்த நிலையில் அங்கே அநேக ஆகாப்புகள் எழும்பி கிரியை செய்தனர். ஆனாலும் இதுவரை தேவன் ஊழியத்தை கைவிடவே இல்லை. கடந்த 2015ஆம் ஆண்டு அன்று சபைக்கென்று கர்த்தருடைய கிருபையினால் இடமும் வாங்கப்பட்டது. இதுவரை கன்னியாகுமரி ஊழியத்தில் 4 போதகர்கள் கர்த்தருடைய ஊழியத்தை செய்திருக்கின்றனர். தற்பொழுது கேரள மாநிலத்தை சார்ந்த பாஸ்டர் ஜி பிரகாஷ் என்பவர் கர்த்தருடைய ஊழியத்தை அங்கு செய்து வருகிறார். அன்னார் அவருக்கு 2025 ஜனவரி 14 அன்று உலகன்விளை தேவனின் வாசஸ்தலம் சபையினில் வைத்து நம்முடைய தலைமை போதகர் அவர்களால் போதக அபிஷேகமும் செய்யப்பட இருக்கின்றது. காலங்கள் கடந்த நிலையில் 1995ஆம் வருடம் தேவன் நம் சபை ஸ்தாபகருக்கு கொடுத்த தரிசனப்படி 2021 பிப்ரவரி 5ஆம் தேதி வடக்கன்குளம் பகுதியில் ஆசீர்வாதம் தெரியும் என்கிறதான ஒரு சின்ன சிற்றூரில் தேவன் புதிதாக ஒரு ஊழியத்தையும் தந்தார். அங்கேயும் கன்வென்ஷன் கூட்டங்கள் கடந்த 2023 டிசம்பரில் நடத்தப்பட்டது. வடக்கன்குளம் பகுதியில் இதுவரை 2 பேர் ஊழியம் செய்துள்ளனர். கர்த்தருடைய கிருபையால் தற்பொழுது பாஸ்டர் எம் ஜேக்கப் ஜெரின் அவர்கள் ஊழியம் செய்து வருகிறார். பாலப்பழம் ஊழியத்தில் காலங்கள் கடந்து போக போக கர்த்தர் கிரியை செய்ய தொடங்கினார். 1986 மே 29 அன்று பழைய சபை செட் இடிக்கப்பட்டு புதிய சபை கட்டுமான பணிகள் தொடங்கியது. கட்டப்பட்ட சபையானது 1986 செப்டம்பர் 4ஆம் தேதி அன்றைய JSC தலைவர் மற்றும் காலம் கடந்த பெந்தெகோஸ்தே டேஸ்டைய moderator bishop pastor YS Devasundaram அவர்களை கொண்டு பிரதிஷ்டை செய்யப்பட்டது. நாட்கள் போக போக ஊழியம் வளருவதை சத்துருவால் சகிக்க முடியவில்லை. 2014 மற்றும் 2015 ஆரம்ப காலகட்டத்தில் ஊழியத்திற்கு விரோதமாக சத்துரு தீவிரித்தான். ஆனால் தேவ தரிசனத்தையோ தேவ திட்டத்தையோ சத்துருவால் சிதைக்கவே முடியவில்லை. சில காலம் தேவன் மௌனமாயிருந்தார். ஆனால் சபை ஸ்தாபகருக்கு மீண்டும் தேவன் தரிசனமாகி 2016 ஜூன் 15 அன்று இரவு ஒரு இடிமுழக்கம் போன்ற நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்கிறதான ஒரு பயங்கர சத்தத்தை தொனிக்க பண்ணினார். தேவன் சொன்னபடியே மீண்டும் ஊழியங்களில் பலமாய் கிரியை செய்ய தொடங்கினார். அதன்படி 31 வருடங்களாய் காணப்பட்ட பழைய சபை கட்டிடம் 2017 ஜனவரி 24 அன்று இடிக்கப்பட்டு புதிய சபை வேலை ஆரம்பமானது. இன்றைக்கு நாம் ஆராதிக்கிற தலைமை சபையானது 2017 மே 14 அன்று நம்முடைய தேவனின் வாசஸ்தலம் ஊழியங்களின் தலைமை போதகர் பாஸ்டர் எம் பேபிஜான் அவர்களை கொண்டு பிரதிஷ்டை செய்யப்பட்டது. கடந்த 2019 ஏப்ரல் 19 அன்று பாலப்புலம் தலைமை சபையில் வைத்து முதன் முதலாக 4 போதகர்களுக்கு போதக அபிஷேகமும் பாஸ்டர்களால் நடத்தப்பட்டது. காலங்கள் கடந்த நிலையில் கடந்த 2022ஆம் வருடம் நவம்பர் தொடக்கம் மற்றும் 2023ஆம் வருட ஆரம்ப காலகட்டத்தில் சத்துரு கன்னியாகுமரி மற்றும் பாலப்பழம் ஊழியத்தில் கை வைக்க தொடங்கினான். அந்த மாயவலையில் விழுந்த ஆமான்களை கர்த்தரே சத்துருவின் கையில் ஒப்பு கொடுத்தார். மீண்டுமாய் கர்த்தர் தன்னுடைய பிள்ளைகளோடு இடைப்பட தொடங்கினார். நம்முடைய தலைமை போதகரை கொண்டு கர்த்தர் கேட்பார், கர்த்தர் பார்ப்பார் என்றும், நம்முடைய ஸ்தாபகரை கொண்டு பழிவாங்குதல் எனக்குரியது, உன்னோடே போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பாய், துஷ்டன் இனி உன் வழியாய் வருவதில்லை, அவன் முழுமையாய் சங்கரிக்கப்பட்டான் என்ற கர்த்தருடைய வார்த்தைகள் சபையின் நடுவே பகிரங்கமாய் வெளிப்பட்டது.
அதன்படி 2022 நவம்பர் மாதம் தொடங்கின சாத்தானின் கிரியைகளுக்கு 2023 நவம்பர் மாதம் முடிவதற்குள்ளாக கர்த்தரே முடிவை உண்டு பண்ணி கர்த்தர் தேவன் என்பதை இந்த தேசத்தில் விளங்கச் செய்தார். ஊழியமானது கர்த்தருடைய பெரிதான கிருபையால் அக்டோபர் 12, 2010 அன்று 379/2010 என்ற பதிவெண்ணின் கீழ் முறைப்படி அரசாங்கத்தில் பதிவு செய்யப்பட்டு இன்றளவும் தணிக்கை செய்யப்பட்டு வருகின்றது. அதன்படி ஊழியம் இன்னும் வளர வேண்டும் என்கிற தீவிர வாஞ்சையால் 2011ஆம் வருடம் பிப்ரவரி மாதம் தன் பெயரிலுள்ள அனைத்து சொத்துக்களையும் தேவனின் வாசஸ்தலம் சபைக்கென்றே நம்முடைய சபை ஸ்தாபகர் தானமாக தந்தார். நமது ஊழியங்களின் கீழ் செயல்படும் கிளை ஊழியங்கள், ஐக்கிய வரவு செலவுகள், சண்டே ஸ்கூல் மற்றும் VBS வரவு செலவுகளும் முறைப்படி மாதந்தோறும் அரசாங்கத்தால் தணிக்கை செய்யப்பட்டு வருகின்றன. நமது தலைமை சபை மற்றும் கிளை சபைகளில் பல ஐக்கியங்கள் மற்றும் ஏரியா ஜெபங்களும் தலைமை போதகர் மற்றும் நம்மை சபை ஸ்தாபகர் முன்னிலையில் பரிசுத்த ஆவியானவரின் ஒத்தாசையோடு இன்றளவும் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. நம்முடைய பாலப்பழம் தலைமை சபையில் இதுவரை 17 விசுவாச விவாகங்களும் வெள்ளியாவிளை, அதாவது தற்போதைய உலகன் விளை கிளை சபையை சார்ந்து மொத்தம் 9 விசுவாச விவாகங்களும், கன்னியாகுமரி கிளை சபையில் ஒரு விசுவாச விவாகம் என மொத்தம் 27 திருமணங்கள் நம்முடைய ஊழியத்தில் இதுவரை நடந்துள்ளன. நம் ஊழியத்தின் மூலம் 20க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் எழும்பி தேசத்தின் பல பகுதிகளுக்கும் ஊழியம் செய்து பரலோக ராஜ்ய கட்டுமான பணிகளை இன்றளவும் செய்து வருகின்றனர். நம் தலைமை சபை வளாகத்தில் சபை அலுவலகம் மற்றும் ஆவிக்குரிய புத்தகம் அடங்கிய நூலகமும் செயல்பட்டு வருகின்றது. நம்முடைய தேவனின் வாசஸ்தலம் சபை சிறுவர் ஊழியங்களிலும் பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டு அவர்கள் மூலமாக சிறுவர் ஊழியங்களும் சிறப்பாக நடைபெற்று வருகின்றன. அதனுடைய பொறுப்பாளர்களாக சகோதரி சோனியா, சகோதரி ரூபி, சகோதரி கிறிஸ்டி ஆகியோர் சிறப்பாக செயல்பட்டு வருகின்றனர். நமது தேவனின் வாசஸ்தலம் ஊழியங்களின் மேனேஜிங் ட்ரஸ்டியாக பாஸ்டர் எம் பேபி ஜான் அவர்களும், செயலாளராக பாஸ்டர் ஜேக்கப் ஜெரின் அவர்களும், பொருளாளராக சிஸ்டர் கே மரியத்தங்கம் அவர்களும், ட்ரஸ்டிகளாக கிறிஸ்டி மற்றும் பெலிக்ஸ் அவர்களும் சிறப்பாக செயல்பட்டு வருகின்றனர். 1975இல் ஒரு சிறு விதையாக ஆவரவிளை எனும் சிற்றூரில் நம் ஊழியங்களின் ஸ்தாபகர் சிஸ்டர் கே மரியத்தங்கம் அவர்களால் விதைக்கப்பட்ட விதை இன்றளவும் வளர்ந்து ஆங்காங்கே தன் கிளைகளை பரப்பி பறவைகள் வந்து தங்கும் பெரிய விருட்சமாய், ஜனங்களின் பாரங்களை மாற்றும் ஆறுதலின் கூடாரமாய், பலி செலுத்தும் ஆசரிப்பு கூடாரமாய், துதி செலுத்தும் ஆராதனை ஸ்தலமாய், வியாதி மற்றும் கண்ணீரை துடைக்கும் தெய்வீக சுகமளிக்கும் ஸ்தலமாய், மொத்தத்தில் தேவன் வாசம் பண்ணும் தேவனின் வாசஸ்தலம் சபையாய் ஊழியமாய் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாய் வளர்ந்து தம் 50ஆம் வயதை எட்டி கம்பீரமாய் தன்னுடைய பொன்விழாவை கொண்டாடுகிறது. ஆக பொன்விழா காணும் எமது தேவனின் வாசஸ்தலம் ஊழியமானது கிச்சிலி மரமாம் கிறிஸ்துவின் நிழலில் படர்ந்து கர்த்தரின் வருகை மட்டும் கனிகளை கொடுத்து பரலோக ராஜ்யத்துக்கு ஆத்துமாக்களை கொண்டு சேர்க்க சரித்திர நாயகனாம் இயேசுவை வேண்டி இப்பொன்விழா அறிக்கையை சமர்ப்பிக்கின்றேன். இவன் செயலாளர்.
നന്ദിയോടെ ഞാൻ സ്തുതി പാടിടും എൻ്റെ യേശുനാഥ, എനിക്കായി നീ ചെയ്തൊരു നന്മ.